வணக்கம், நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோம். என் பேர் லலிதா, எங்கள் ஹஸ்பண்ட் பேர் ராஜு. அவர் ஹார்ட் பேஷண்ட்டு. நாங்கள் சாருக்கு பதினஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு நேரமும் கடைசி ரொம்ப சீரியஸாக போய் தான் கூட்டிகிட்டு வருவேன். ஆனாலும் கடைசி வரைக்கும் அவர் தான் எங்கள் ஹஸ்பண்டை பழக்க வச்சு கொடுப்பாரு. அவர் மாதிரி எங்களுக்கு பார்க்கவே முடியாது. அவர் ஹெல்பிங் டெண்டன்சி ரொம்ப ஜாஸ்தி. அப்ரோச்சாக ரொம்ப ஆசையாக பேசுவார், அன்பாக பேசுவார். அவர் பேஷண்ட்டு இதுவே கிடையாது அவருக்கு. மனுஷன் தைரியம் சொல்லி கொடுப்பார். அவர் நன்னா இருப்பாருமா, கவலைப்படாதங்கம்மா தான் அவர் சொல்லுவார். நல்லபடியாக ஆயிடுவார். இருப்பார். நல்ல கைராசிக்காரரு. அவரோட இது என்றைக்குமே நாங்கள் கால் லைஃப்ல மறக்க மாட்டோம். இப்போ கூடயும் நாங்கள் நாலு நாளாக இங்கே தான் இருக்கோம். அவர் தான் பார்த்து சரி பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த ஆஸ்பத்திரிக்கும் அவருக்கும் நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அனு ஆஸ்பத்திரியில் எல்லாரையும் எல்லாருமே எங்கள் ஃப்ரெண்ட்லி மாதிரி நாங்கள் மூவ் பண்ணுறோம். எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரையும் ராஜு தாத்தா, லலிதா பாட்டின்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குமார் சாருக்கும் அனு ஆஸ்பத்திரிக்கும் நாங்கள் கடைசி வரைக்கும் கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.